Hi friends, welcome to Kathijawithiq. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் எங்கள் வீட்டில் காயெல்லாம் தீர்ந்து போச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், காய் வாங்குறதுக்காக பத்மாவுக்கு கிளம்பிட்டோம். பத்மாவுக்கு போய் காய் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. நாங்கள் வெளியில் சரி கிளம்பலான்னு வண்டி எடுத்தாச்சு. அப்படியே போகிறோம். போய் ஒவ்வொன்றா வாங்கிட்டு வரோம். நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாகவே காய் எடுத்துகிட்டு வர விலாக் தான் இதில் வரப்போகுது. நான் இடையில இடையில என்ன சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை பற்றி பேசுகிறேன், எங்களை பற்றி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் யா எங்கே இருக்கிறோம், எந்த ஊரில் இருக்கிறோம், என்னங்கிறத கேட்குறோம். என் பாப்பா ரொம்ப சந்தோஷமாயிட்டா, நல்லா ஜாலியாக விளாண்டுட்ருக்கு. வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நொங்கு விற்றுச்சு. சரி நொங்கு வாங்கலான்னு பார்த்தோம். எங்கள் ஊரில் ரெண்டு நொங்கு பத்து ரூபா. தாத்தா என்ன பண்ணார், குட்டி பாப்பா தானே அப்படின்ட்டு அவருக்கு அவளுக்கு நொங்கை சீவி கொடுத்தாரு. அதை ஓட்டை போட்டு அப்படியே பாப்பா வாயில் ஊற்றுங்க அப்படின்னாரு. சரின்னு அவளுக்கு வாங்கி ஒன்று கொடுத்தாரு. சரி ஒன்று தான் கொடுப்பாருன்னு பார்த்தா இன்னொன்று வெட்டுறாரு. பாப்பாவுக்கு தான் வெட்டுறாரு இன்னொன்று. அதையும் வெட்டி ரெண்டு நொங்கு மொ அவளுக்கு கொடுத்துட்டாங்களா. பாப்பாவுக்கு ரொம்ப குஜாலாயிடுச்சு. ரொம்ப நல்ல தாத்தா போல் இருக்குது, அதனால் கொடுத்தாரு. எங்கள் ஊரில் எங்கள் இடத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் டவுன் பக்கம் போயிட்டிங்கன்னு பார்த்தீங்களா, தரவே மாட்டாங்க. நீங்கள் எத்தனை நொங்கு வாங்குறீங்களோ அதுதான் தருவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நொங்கு கூட தர மாட்டாங்க. இந்த தாத்தா ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு, பரவாயில்ல ரெண்டு நொங்கு கொடுத்தாரு வாங்கினா. அதே மாதிரி நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு நொங்கு வாங்கினோம்னாலும் ரெண்டு நொங்கு என்ன செய்வாருன்னா சேர்த்து தருவார். சேர்த்து தந்து தந்துடுவாரா. பாப்பாவுக்கு ரொம்ப பாருங்க குஜாலாயிருச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க வச்சு. ஒன்றுக்கு ரெண்டு நொங்கு கிடச்சா சாப்பிட வேண்டியது தானே. நாங்கள் இருக்கிறது கிராமங்க. ஆனால் கிராமம் தாங்க சூப்பராக இருக்குது. முதல்ல சிட்டியில் தான் இருந்தோம். அப்புறம் என்ன பண்ணிட்டோம், வீடு கட்டிட்டு வந்துட்டோம். எப்படிடா இருக்க போகிறோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிராமம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அருமையாக இருக்குது. நமக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கும்போது அப்படியே கதவை திறந்து வச்சுட்டு இந்த தோப்பு இதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்தாலே நமக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுது. அந்த கிளி கத்துறது, மயில் கத்துறது, எங்கள் வீட்டுக்கிட்ட மயில்லாம் நிறையா வரும். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ டவுனுக்குள்ளே போகணும்னாலே பிடிக்க மாட்டேங்குது. டவுனா அப்படிங்கிற டவுனில் ஏதாவது வாங்கிட்டு ஒடியாந்துருவணும். நம்ம வீடு இங்கே வந்து கிராமத்தில் உள்ள வீடு தாங்க அருமையாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா கிராமத்தில் வீடு கட்டி குடியிருந்துக்கோங்க. ஒரு காரை வேணால் வாங்கி வச்சுக்கோங்க. காரை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கேயாவது இப்போ அந்த திங்ஸை மட்டும் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் உட்காந்துக்கலாம். அப்படியே வந்தோமா, வரும்போது ஸ்ரீரங்கம் வந்தோம். திருச்சியிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருத்தலம் ஸ்ரீரங்கம். தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. எதுக்கு வந்தோன்னு கேட்டால் சிரிப்பீங்க. ஏன்னா கொடுக்காப்பள்ளி வாங்குறதுக்காக வந்தேன். எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் நிறையா பேத்துக்கு தெரியும் கொடுக்காப்பள்ளி பற்றி. அதெல்லாம் இப்போ ரொம்ப அரிது. இங்கே ஒருத்தவங்க கொடுக்காப்பள்ளி விற்பாங்க, அதுக்காக வாங்க வந்தேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கின்னு அவங்க வரல. சரி வரல, அப்புறம் என்ன பண்ணுறது, போக வேண்டியது தானே. நடைய கட்டு நடைய கட்டுன்னு கிளம்பியாச்சு. இதுதாங்க எங்கள் ஊரோட அழகிய கொள்ளிடம் மேம்பாலம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நைட்டில் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய லைட்டிங்லாம் போட்டிருக்குமா, சூப்பராக இருக்கும். அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோமா, வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம். அது இப்போ வந்து நிறைய வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்ததுனால வண்டியை நிறுத்திட்டாங்க. பாருங்கள் அந்த கார் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பூ ரோஸ்லாம் அழகழகாக குத்தி பார்த்தீங்கன்னா முன்னாடி பொம்மை ஆடிட்டு இருந்துச்சு. என் பாப்பாவுக்கு என்ன நினச்சிட்டா, உண்மையான பொம்மைன்னு நினச்சிட்டா. பொம்மை பொம்மைன்னு கத்துனா.
நான் சொன்னேன், பாப்பா அது பொம்மை கிடையாது, அதுக்குள்ளே மனுஷன் இருப்பாங்க, அவன் நம்மளை மாதிரி ஆள் தான் இருப்பாங்க, அவங்க தான் ஆடுவாங்கன்னு சிரிச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு வந்துச்சு. ஆனால் ஜாலியாக தான் இருந்துச்சுன்னு வைங்களேன். நம்மளும் அந்த அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் சின்ன குழந்த மாதிரி ஆகிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஜாலியாக குஜாலாக பார்த்துக்கிட்டே வந்தோம். சரி வாங்க வாங்க, அது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே வந்தோமா. பத்மாக்குள்ளே வந்தாச்சு வந்தாச்சு. பாப்பா திராட்சை கேட்டா, பாப்பாவுக்கு திராட்சை வாங்கி கொடுத்தேன். மாம்பழம் எங்கள் மூணு பேருமே நல்லா சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். செந்தூரம் எடுத்தால் செந்தூரம் மழை பெஞ்சு ஒரு மழை பெஞ்சா நல்லா இருக்கும்பாங்க மாம்பழம் அந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா செந்தூரம் மாம்பழம் என்ன தான் மழை பெஞ்சதுக்கப்புறம் போய் வாங்கினாலும் புளிக்குது, பயங்கரமாக புளிக்குது, ஒன்றும் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணேன், இமாம் பசந்த் எடுக்கலான்னு போனேன். முதல்ல கா ஏன்னா அரை கிலோ எழுபது ரூபா போட்டிருந்துச்சு. ஓகே எடுக்கலான்னு நான் ஒரு அரை கிலோ ரெண்டு பழம் நிற்கும்னு நினைக்கிறேன்னு எடுத்துட்டேன். அப்புறம் அங்கே வேலை செய்கிற தாத்தா சொன்னாங்க, சின்ன இமாம் பசந்த் வந்திருக்குமா வாங்கிக்கோ அப்படின்னாங்க. அது பார்த்தீங்கன்னா கிலோவே எழுபது ரூபான்னு தான் போட்டிருக்கு. ஆஹா, இதுதான் நமக்கு நல்லது, இதுனா கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் தான், ஒரு பழம் இன்னும் ஒரு அஞ்சு பழமாக எடுத்துக்கலாம் ஒரு கிலோவுக்கு அப்படின்னு அந்த பழத்தை வச்சுட்டு இதை எடுத்தேன். ஆனால் இமாம் பசந்த் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, அது வாங்கலாங்க. செந்தூரம்லாம் வேஸ்ட்டு தாங்க, அது புளிக்க தான் செய்யுது, என்ன தான் நீங்கள் வாங்கினாலும் புளிக்க தான் செய்யுது. அப்புறம் அப்படியே வந்தாச்சு. நான் பத்மாவை பொறுத்த வரைக்கும் தக்காளி எடுப்பேன், உருளைக்கிழங்கும் வெங்காயமும் எடுக்க மாட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வெங்காயம் சந்தையில் தான் நாங்கள் போய் எடுப்போம். சந்தையில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது விலை கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா வாங்க வெங்காயம், ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லுவாங்க உருளைக்கிழங்கு. இதே நமக்கு போதும், ரெண்டு வாரம் வச்சு நான் இதை ஓட்டிடுவேன். காய் மட்டும்தான் நூறு நூறு காய் வாங்குவேன். காய் இந்த பாருங்க, என் பாப்பா இதை தொட்டு தொட்டு பார்க்குது, முள்ளு முள்ளாக குத்துதா, அது என்னது குட்டி பலாப்பழம் தானே இது, அது வந்து முள்ளு முள்ளாக குத்தும்போது என் பாப்பா கையை கையை தேய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க நின்று. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூறு நூறு காய் தான் எடுப்பேன். சந்தையிலையும் வந்து ஒரு தட்டு நிறையா வச்சு சொல்லுவாங்க இருபது ரூபான்னு. ஆனால் அந்த தட்டு அளவு காய் கூட எங்களுக்கு ஜாஸ்தி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் மூணே பேர் தான், நானு என் வீட்டுக்காரர் எங்கள் பாப்பா, வேறு யாரும் கிடையாது. காய் என்ன தான் வாங்கி வச்சாலும் என்ன செய்யுது, அழுகிடுது. அதனால் ரொம்பலாம் வாங்க மாட்டேன். ஒரு ரெண்டே ரெண்டு பீட்ரூட் எடுப்பேன், ஒரே ஒரு சொரக்காய் குட்டி சொரக்காய் எடுப்பேன், ஒரு சௌச்சௌ எடுப்பேன். இந்த மாதிரி தான் எடுப்போம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து இருக்கிறது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். நாங்கள் முதல்ல வந்து வீடு கட்டிட்டு இங்கே வந்துட்டோம். முதல்ல நாங்கள் வந்து திருச்சியில் தான் இருந்தோம். அப்புறம் வந்து நம்ம வந்து எவ்வளோ நாள் தான் வாடகை கொடுத்துட்டு வாடகை வீட்டிலே இருக்கிறது, லேண்ட் இருந்துச்சு. சரின்னு ஒரு வீடை கட்டிட்டு நாங்கள் இந்த கிராமத்து பக்கம் வந்தோம். ஆனால் கிராமத்து லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் கிராமத்தில் குடி வரும்போது ரொம்ப பயந்துக்கிட்டே குடி வந்தோங்க. ஐயையோ எப்படி இருக்கும், போக்குவரத்து எப்படி இருக்கும்னு தெரியல, நைட் ஆனால் ரொம்ப இதாக இருக்கும், யா ஆள் நடமாட்டமே இருக்காது, நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு. ஏன்னா நானே எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பாப்பா தானே, ஒரு செக் ஒரு சேஃப்டி கூட இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நெசமாக சொல்கிறேங்க, டவுனோட ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக நான் ஃபீல் பண்ணது, அதையும் சொல்லிடணும் உங்கள்கிட்ட, நான் ஃபீல் பண்ணது வந்து கிராமந்தாங்க. அருமையான மக்கள், அருமையான காத்தோட்டமானது. எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌண்ட் வாட்ரு தான்.
நிலத்தடி நீர் தான். ஏன்னா உங்க எங்களுக்கு வந்து காவேரி பெல்ட்டு, காவேரி பெல்ட் பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் சூப்பராக இருக்கும். தனியாக காவேரி வாட்டர்லாம் கிடையாது. எங்களோட ஊரும் இப்போ என்னாச்சுன்னா திருச்சி மாநகராட்சியோடு இணைச்சிட்டாங்க. இப்போ வந்து இதில் வந்து திருச்சி மாநகராட்சியும் எங்கள் ஊர். ஆனால் எங்கள் ஊரை வந்து திருச்சி மாநகராட்சியோடு இணைக்கிறதுல வந்து எனக்கு வந்து துளி கூட விருப்பம் கிடையாது. எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு வைங்களேன். தனிப்ப சுதந்திரமாக வாழ முடியலன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்குது. சரி, முடிச்சுட்டு அப்படியே இளநீ குடிக்கிறதுக்காக வந்தாச்சு. இளநீ பாருங்கள், என் பாப்பா பயங்கர தண்ணி தாகம், அதனால ரெண்டு பேரும் உட்காந்து இளநீ குடிச்சிட்ருக்கோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில், உங்கள் ஊர்லலாம் தேங்காய் என்ன விலைன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் ஒரு தேங்காய் வந்து இருபது ரூபா தான். ஒரு காய் இருபது ரூபான்னு அஞ்சு காய் தேங்காய் மட்டும் வாங்கிக்கிட்டேன். மாம்பழம் பார்த்திங்களா, மாம்பழம் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது பார்த்திங்களா? குட்டி குட்டி மாம்பழம் நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, இதான் இமாம் பசந்து. குட்டியாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. அதனால் இதை வாங்கிக்கிட்டோம். அப்புறம் வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த எங்களுக்கு இந்த வீடு வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த ஊரும் எங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆயிடுச்சு. நல்லா இருக்குது, ஓகேங்கிற மாதிரி இருக்குது. சிட்டிக்கு வந்து நாங்கள் வந்தால் ஏதாவது காய் வாங்குறதுக்கு மட்டும்தான் சிட்டிக்கு வருவோம். வேறு எதுக்கும் ஏதாவது ஏதாவது பாப்பா வந்து இந்த இப்ராஹிம் பார்க் போகணும், அங்கே போகணுன்னு கேட்டால் மட்டும் அங்கே தான் நாங்கள் வருவோமே தவிர வேறு ஒன்றும் வேலை இல்லை. பேசாமல் இதை மாநகராட்சியோடு இணைக்காமல் இருந்திருந்தால் எங்கள் ஊர் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் அதை என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் கேபிள் போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம்னு சொல்லிட்டு நம்மளை வந்து படாத பாடுபடுத்தி எடுத்துருவாங்க. சரி, ஓகே, கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணுறதோ அதானே. ஓகேயா? இதை பாருங்கள், பாப்பா உட்காந்து என்ன விளையாட்டு விளையாடுது பாருங்கள். இளநீ குடித்த சந்தோஷத்தில் நிற்கிது அது. அது பாட்டு விளையாண்டுட்ருக்கு. நான் பார்த்தேன் தேங்காய் நல்லா இருந்துச்சு. சரி, தேங்காய் வெளியிலலாம் திருச்சியிலலாம் வாங்கினா ஒரு பெரிய ஒரு காயே வந்து இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபான்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் தேங்காய் என்ன விலைன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.